பரவாயில்லப்பா, எப்படியோ ஹர்திக் பாண்டியா இன்னைக்கு ஒன் மேன் ஆர்மியா நின்று நம்ம இந்தியாவை காப்பாத்திட்டாரு. இல்லைன்னா என்ன ஆயிருக்கிறது? இப்படி வந்து நம்ம இந்தியன் cricket டீமை பார்த்து சொல்ற மாதிரி தான் இன்னைக்கு நம்ம இந்தியாவோட பேட்டிங் பர்ஃபார்மன்ஸ் வந்து இருந்துச்சுங்க. இன்னைக்கு இந்தியாவுக்கும் சவுத் ஆப்பிரிக்காவுக்கும் நடக்கிற ஃபர்ஸ்ட் T20 மேட்ச்ல வழக்கம் போல நம்ம இந்தியா வந்து டாஸ்ல வந்து தோத்துட்டாங்க. சவுத் ஆப்பிரிக்கா டாஸ் வின் பண்ணி ஃபர்ஸ்ட் பவுலிங் வந்து சூஸ் பண்ணாங்க. சரி, அபிஷேக் சர்மாவும் சுப்மன் கில்லும் நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் வந்து போடுவாங்க. இதுவும் கில்லு வந்து இன்ஜூரில இருந்தெல்லாம் வந்து மீண்டு வந்திருக்காரு. மனுஷன் பட்டாய கலப்பாருன்னு பார்த்தா ஃபர்ஸ்ட் ஓவர்ல நிகிடியோட பால்ல வந்து அவுட் ஆயிட்டாருங்க. இவரோட விக்கெட்டை தான் நிகிடி தூக்குனாருன்னு பார்த்தா இவரோட அடுத்த ஓவர்ல சூரியகுமார் யாதவ் நல்லா வந்து செட் ஆகி வந்து விளாண்டாருங்க. இன்னிங்ஸை ஸ்டார்ட் பண்ணாரு. அவரோட விக்கெட்டையும் நிகிடி வந்து எடுத்துட்டாருங்க. சரிப்பா, 2 விக்கெட் போனா என்ன, அபிஷேக் சர்மா இருக்காரு, மனுஷன் வந்து பட்டாய கலப்பாரு, இவர் கூட திலக் வர்மா ஒரு சூப்பரான இன்னிங்ஸை கொடுப்பாரு அப்படின்னு தாங்க வந்து எதிர்பார்த்தோம். ஆனா அபிஷேக் சர்மாவும் இன்னைக்கு சிப்பாம்லா பால்ல வந்து அவுட் ஆயிட்டாரு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா திலக் வர்மாவும் அக்சர் பட்டேலும் நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப்பை வந்து கண்டினியூ பண்ணுவாங்க. அப்படியே இவங்களோட பார்ட்னர்ஷிப் வந்து கண்டினியூ ஆகும் அப்படின்னு தாங்க வந்து எதிர்பார்த்தோம். இவங்களோட பார்ட்னர்ஷிப் கண்டினியூ ஆகும் நினைக்கும் போது இவங்க 2 பேரும் வந்து அவுட் ஆயிட்டாங்க. என்னப்பா இப்படி மாத்தி மாத்தி விக்கெட் போய்கிட்டே இருக்கேன்னு நினைக்கும் போது அப்பதாங்க ஹர்திக் பாண்டியா இருந்துகிட்டு, எப்பா நான் இருக்கிற வரைக்கும் எதுக்கு கவலைப்படுறீங்க, நான் எப்படி விளையாடுறேன்னு மட்டும் பாருங்கன்னு சொல்லி ஒரு சூப்பரான இன்னிங்ஸ் வந்து கொடுத்தாருங்க. மனுஷன் வந்த உடனே 6 அடிச்சு பட்டை கிளப்பினாரு. அவரோட அதிரடியான இன்னிங்ஸ் வந்து கண்டினியூ ஆச்சு. அவர் கூட சிவம் துபே வந்து அப்படியே பார்ட்னர்ஷிப்பை கண்டினியூ பண்ணுவார்னு பார்த்தா சிவம் துபே ஒரு கட்டத்துல வந்து அவுட் ஆயிட்டாருங்க. அதுக்கப்புறம் ஹர்திக் பாண்டியா மட்டும் நின்று நான் கடைசி வரைக்கும் நின்று போராடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சூப்பரான இன்னிங்ஸை கொடுத்து ஹாஃப் செஞ்சுரி அடிச்சு அசத்தினாரு. இதனால இன்னைக்கு நம்ம இந்தியா 20 ஓவர் முடிவுல 175 ரன் வந்து எடுத்திருக்காங்க. இந்த ஒரு ஸ்கோரை பார்த்தோன்னே ஒரு சில பேர் நினைக்கலாம், என்னப்பா T20ல இந்த ஒரு ஸ்கோர்லாம் வந்து பத்துமா, இதை ஈஸியா சவுத் ஆப்பிரிக்கா சேஸ் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்களே, இந்த ஒரு ஸ்கோரை வச்சு எப்படி வின் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க வந்து யோசிக்கலாம். ஆனா உண்மையிலே இது ஒரு டீசென்டான டார்கெட் தாங்க. நம்ம இந்த ஒரு டார்கெட்டை வச்சு நம்ம ஸ்டார்டிங்ல இருந்தே நல்ல ஒரு போலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து பவர் பிளேக்குள்ளே 2 விக்கெட்டை எடுத்தோம்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பா நம்ம இந்த மேட்சை வந்து வின் பண்ண முடியும். இப்போ அதுக்கு தகுந்தாப்புல நம்ம பவுலிங்ல நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸை கொடுத்தே வந்தாகணும். எப்படி சவுத் ஆப்பிரிக்கா இனிஷியலா ஸ்டார்டிங்ல டக்கு டக்குன்னு விக்கெட் எடுத்தாங்களோ அதே மாதிரியே நம்ம டக்கு டக்குன்னு விக்கெட் எடுக்கணுங்க. ஆனா பரவாயில்ல, இன்னைக்கு மேட்ச்ல நம்ம ஹர்திக் பாண்டியா வந்து பாராட்டியே ஆகணும். ஏன்னா அவர் தான் ஒரு சூப்பரான இன்னிங்ஸை கொடுத்து இந்த அளவுக்கு நம்ம இந்தியாவோட ஸ்கோரை வந்து கொண்டு வந்திருக்காரு. அவரும் இன்னைக்கு வந்து மண்ணக்க இருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப கஷ்டமா வந்து போயிருக்கும். எப்படியோ ஒத்தாளா நின்று மனுஷன் வந்து காப்பாத்திட்டாருங்க. இப்ப இந்த 175 ரன்னை வச்சு நம்ம இந்தியா சவுத் ஆப்பிரிக்காவை வீழ்த்துறாங்களா இல்லையா அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்தியாவோட பேட்டிங்கை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.